ஹாய் எல்லோருக்கும் வணக்கம். Bigg Boss Bigg Boss season eight Tamil. So இந்த வீடியோவில் முத்துவுக்கு வந்து பார்த்தீங்க அப்படின்னா பிக் பாஸ் வந்து ரைட்ரா இவனை டைட்டில் வாங்க முடியாத அளவுக்கு வேறு என்ன பண்ணலாம் அப்படின்னு சொல்லி யோசிக்கும் பொழுது ஸோ டாஸ்க் வந்து கொடுத்து இவனை எப்படியா டவுன் பண்ணலாம் அப்படின்ற மாதிரி பண்ணுறானுங்க. ஆனால் கதை என்ன தெரியுமா? இந்த மாதிரி இவங்க பண்ணுறதுனால தான் மக்கள் வந்து ஓ இப்படிலாம் அடிக்கிறீங்களா ஒருத்தனை, பொய்யால வாடா, அதாவது அப்படியே விட்டா கூட சமநிலையில் ஓட்டு இருக்கும், எல்லாத்துக்கும் வந்து ஈக்குவலாக இருக்கும். ஸோ யாருக்குனாலும் டைட்டில் கொடுத்துட்டு போயிடலாம். ஆனால் இப்போ இவங்க பண்ணுறாங்க பாருங்கள், இது வந்து பின்னாடி பயங்கரமான ஒரு பிரச்சனைக்கு வந்து வரும் அப்படிங்கிறது நம்மளால் பார்க்க முடியுது. சரி, அப்படி என்ன அவங்க பண்ணுறாங்க, என்ன நடந்துச்சு அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, நீங்கள் ப்ரொமோ ஒன்று பார்த்துருப்பீங்க. அதில் முழுக்க முழுக்க முத்து வந்து பார்த்தீங்கன்னா ஃபுல் அண்ட் ஃபுல் அவர் மண்டையை கழுவுறார், நேர்மையாக ஆடலை, செல்ஃபிஷாக இருக்கார், ஆச்சு ஊச்சுன்னு சொல்கிறாங்க இல்லை. அதற்கான காரணம் நீங்கள் யோசிச்சு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும். இது வரைக்குமே இந்த மொதல் ஐம்பது நாள் நீங்கள் எடுத்துக்கோங்க, இந்த பிக் பாஸ் ஆரம்பித்து முத்து மட்டும்தான் கேர்ள்ஸ் டீமுக்கு அண்ட் பாய்ஸ் டீமுக்கு நிறைய இன்புட்ஸ் கொடுப்பாரு. யோசிச்சுட்டு இருப்பாங்க என்ன பண்ணுறதுன்னு தெரியாமல். கேர்ள்ஸ் டீமில் ஜாக்லின் வந்து தாக்கி பிடிச்சாங்க. ஆனால் பாய்ஸ் டீம் முழுக்க முழுக்க ஒரு சின்ன விஷயம் வந்து யோசிக்கணும்னா கூட அவங்க வந்து பார்த்தீங்கன்னா அப்படி யோசிப்பாங்க. சரியா? இவர் வந்து கொடுக்குற அந்த பாயிண்ட்டை எடுத்துப்பாங்க. எடுத்துட்டு ஜெயிச்சிட்டா ஓகே ஜாலி நம்ம எல்லாம் ஜெயிச்சிட்டோம் அப்படிம்பாங்க. தோத்துட்டா டக்குன்னு முத்துவை காயின் பண்ணிடுவாங்க. இதற்கு உதாரணம் நேற்று நடந்துச்சு பார்த்தீங்களா? இந்த ப்ரொமோ விட்டு தள்ளுங்க. இந்த ப்ரொமோவில் வந்து என்னென்ன சொன்னாங்க அப்படிங்கிறத நம்ம சொல்லிவிட்டு அதுக்கடுத்து அந்த விஷயம் சொல்கிறேன். அப்போ தான் அவங்களுக்கு தெரியும் முத்துவுக்கு இவ்வளோலாம் பிளான் பண்ணியிருக்காங்களா, இவ்வளோ அதிர்ச்சி இருக்கா முத்துவுக்கு. ஆனால் அது எல்லாமே அவருக்கு வந்து பாசிட்டிவ் தான் கொடுக்கும். நீங்கள் நோட் பண்ணி பாருங்கள். சௌந்தர்யா என்ன சொல்லுது? ஆனந்தி விட்டா நேர்மையாக ஆடுவா அப்படிங்குது. நல்லா யோசிச்சு பாருங்கள். ஆனந்தியோட கேம் உங்கள் எல்லாத்துக்குமே தெரியும். எல்லாரை பற்றியும் ஒருத்தன் ஒன்று சொல்லி இன்னொருத்தன் ஒன்று சொல்கிறது, அது முத்து ஆடலை. அப்போ ஆனந்தி அவுட். அது சௌந்தர்யாவுக்கு தெரியல, ஏன்னா அவளுக்கு கேமே புரியாது. இன்னொருத்தன் நம்ம ரயான், அவனை வந்து பார்த்தீங்கன்னா செல்ஃபிஷாக கேம் ஆடுறாரு, தனக்குன்னு கேம் ஆடுறாரு அப்படின்னு சொல்லி ஒரு விஷயம் சொல்கிறான். அப்புறம் மண்டையை கழுவிட்டே இருக்காரு அப்படின்ற மாதிரி நம்ம சௌந்தர்யா சொல்கிறாங்க. சரியா? இதெல்லாம் நான் நோட் பண்ணிக்கோ, நான் அடுத்து பேசுகிறேன். ஜாக்லின் பாசம் காட்டுறாங்க, அவங்க ஃப்ரெண்ட்ஷிப் காட்டுறாங்கன்னு சொல்லிட்டு விஷால் வந்து ஜாக்லின் சொல்கிறான். யார் அன்ஷிதா பாசம் காட்டுறாங்கன்னா ஃப்ரெண்ட்ஷிப் காட்டுறாங்கன்னா. அதே மாதிரி சௌ சௌந்தர்யா ஜெஃப்ரி ஜெஃப்ரி வந்து இங்கே இருந்திருக்கலாம், இவர் சேஃப் கேம் ஆடுறாரு, ஜெஃப்ரி இருந்தால் தடவி இருப்பேன் அப்படின்ற மாதிரி அந்த கண்ணோட்டம். சரியா? அடுத்து நம்ம ராயனு ரவீந்தர் அருண். அருணுடைய கான்ட்ரிபியூஷன் அப்படிங்கிறது நெகட்டிவ் ஒரு மைண்ட் செட்டு. நீங்கள் இந்த ஒரு என்ன சொல்கிறது, ஒரு பெர்ஃபெக்ட் வில்லன் மெட்டீரியல் மாதிரி எல்லா இதுக்கும் சண்டை போட்டுருந்தார் அருண். ரவீந்தர் வந்து அந்த கேம் அப்படி கேரி பண்ணிட்டு போகிறாங்கிறது தெரியாது. ஸோ அந்த கம்பேரிஷனும் ரொம்ப ஃபூலிஷாக இருந்தது ரயான் பண்ணது. Is a game strategist Ravinder, ஆனால் கேம் ஆடிருப்பாரா அப்படின்றது தெரியாது. உட்காந்து உட்காந்து பேசிட்டு தான் இருப்பார். ஸோ அதுவும் வந்து தவறான ஒரு புரிதல். சௌந்தர்யாவும் ரயானும் வந்து பார்த்தீங்கன்னா வச்சது ஒன்றும் கூமுட்டத்தனமாக இருந்துச்சு, நீங்கள் பார்த்துருப்பீங்க.
அவங்களுடைய அந்த புரிதல் வந்து அப்படி தான் இருக்குது. சரி, இப்போ முத்துக்குமரன் அவர்களுக்கு என்ன ஆச்சு அப்படின்னு சொல்லி பார்த்தீங்க அப்படின்னா, இதுக்கு முன்னாடி இந்த ஜாக்லின், மஞ்சரி இவங்க எல்லாமே நீங்கள் எடுத்துக்கோங்க, இல்லை இவங்க இவங்க சொல்கிற எல்லாருமே எடுத்துக்கோங்களேன், முத்துக்குமரனுடைய பாயிண்ட்ஸ் தான் கேட்டு ஓரளவுக்கு ஓகே, ஏதோ ஒன்று ஸ்ட்ரகிளாக இருக்கும்போது முத்துக்குமரன் ஏதாவது சொல்லுவாங்க அப்படிங்கிற மாதிரி எடுத்துப்பாங்க. ஆனால் அது விஜய் சேதுபதி முன்னாடி தப்பாக போகுதுன்னு வைங்களேன், அப்படியே கை காட்டிடுவாங்க முத்துக்குமரன் தான். அதுக்கு கா அதுக்கு ஒரு நல்ல இது இப்போ ரீசெண்டாக நடந்தது. ஜாக்லின் இருக்காங்கல்ல, மஞ்சரி இருக்காங்கல்ல, அந்த நேற்று அந்த பவித்ரா இஷ்யூவில் போய் அந்த இதை பிடுங்கினாங்க தெரியுமா டப்புன்னு. அப்போ முத்து வந்து நீ பேசிகிட்டு இருக்க லைனு போகாதீங்கன்னு டக்குன்னு பிடுங்கிட்டாங்க. அப்போ மொதல் யார் அவன் போனால் மஞ்சரியும் ஜாக்லின் தான் ஃபஸ்ட்டு சண்டை போட்டது. ஏன்டி அவன் தான் சொல்லிகிட்டு இருக்கான் லைனு லைனுன்னு, நீ ஏன் பிடுங்கின? அதுக்கடுத்து தான் முத்துவே போவான். நேற்று அதெல்லாம் சொல்லவே இல்லை அவங்க. எங்களுக்கு தெரியவே தெரியாது சார், முத்து தான் சொன்னல சார் அப்படின்னு முத்து திரும்பிட்டாங்க பார்த்தீங்களா. இன்கேஸ் முத்து வந்து அதுக்கு பாராட்டு தெரிவிச்சாங்கன்னு வைங்க, முத்து சூப்பராக பண்ணிட்டீங்க, வெரி குட், நீங்கள் அந்த இடத்துல எல்லாத்தையும் பாதுகாத்தது நல்லா இருந்தது, லைனுக்கு போகாதீங்கன்னு சொன்னீங்க, விழுந்ததும் உடனே போனீங்க, உங்களோட நேர்மையாக அந்த இதை பிடிங்கிட்டு போனால் நீங்கள் வாங்கி ஒட்டிக்கிட்டீங்கன்னு சொன்னாங்கன்னா, சார் அது நாங்கள் தான் சார் பேசணும், முத்து பேசலை, நாங்கள் தான் பவித்ராட்ட பேசணும் அப்படிம்பாங்க. நல்லது பண்ணால் ஓகேன்றாங்க, கெட்டது பண்ணால் அதாவது உங்களுக்கு வந்தால் ஆஹா, எங்களுக்கு வந்தால் ஓஹோ அப்படின்ற வேலை தான் முத்துக்கிட்ட பண்ணிகிட்டு இருக்கானுங்க. சரியா? நல்லதோ கெட்டதோ கேர்ள்ஸ் டீமில் நல்லா கான்ட்ரிபியூட் பண்ணது ஜாக்லின், பாய்ஸ் டீமில் நல்லா கான்ட்ரிபியூட் பண்ணது முத்து. இவங்க ரெண்டு பேருக்கு தவிர வேறு யாரும் டைட்டில் வந்து இப்போதைக்கு தகுதி இல்லை. சரி, பிஆர் வச்சுருக்காங்களே அப்போ என்ன பண்ணுறது அப்படின்னு சொல்லி யோசிக்கிறேன். நான் யோசித்தேன். அப்படி பார்த்தா தீபக் கொடுக்கணும். தீபக் வந்து பார்த்தீங்கன்னா நல்ல பெர்ஃபார்மன்ஸ் இருக்குது, ஆனால் அப் அண்ட் டவுன் நிறையா இருக்குது, நிறையா விஷயங்கள் வந்து ரொம்ப சேஃப்டியாக மாட்டிட்டார். ஸோ மஞ்சரி இந்த வாரம் வெளியே போயிட்டாங்க, அதனால் அவங்களும் கொடுக்க முடியாது. ஸோ அப்படி இருக்கும் பொழுது இந்த கேமை கேமை நல்லா பெர்ஃபார்ம் பண்ணி அவங்க உங்களுக்கான அந்த உழைப்பு போட்டு ஒவ்வொரு வாரமும் வந்து நாங்கள் வீட்டுக்கு ஏதாவது செய்யணும்னு சொல்லி சொல்லி செஞ்சதில் முத்துவுக்கும் ஜாக்லினுக்கும் பெரும் பங்கு உண்டு. அதனால் முத்து அவங்க என்ன தான் சித்தரித்தாலும், ஜாக்லின் அவங்க என்ன தான் தப்பாக காட்டினாலும், அன்சிதாவே பெட்ரு அப்படின்னு சொல்லி விஷால் ப்ரொஜெக்ட் பண்ணாலும் ஒரு ஆணியும் பிடுங்க முடியாது அப்படின்னு சொல்லிட்டு இந்த வீடியோ நான் முடிக்கிறேன். உங்களுடைய கருத்துக்கள் சொல்ல மீண்டும் சந்திப்போம். Good bye.